Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக போன ஒரு சீரியல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தமிழும் சரஸ்வதியும். இந்த சீரியல் வந்து மறுபடியும் விகடனில் இன்னொரு சீரியல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருந்தேன், ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த லாஸ்ட் டே ஷூட்டிங் அப்போ ஒவ்வொருத்தரையும் இண்டிவிஜுவலாக வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. நம்மளோட எஸ்எஸ் மியூசிக் நினைக்கிறேன், எக்ஸாக்டாக என்ன சேனல் அப்படின்றது தெரில. நான் வந்து பார்த்தேன், ஒரு 4 டேஸ் 5 டேஸ் முன்னாடியே பார்த்தேன். அதாவது இந்த லாஸ்ட் டே எபிசோட் ஷூட்டிங் போச்சு இல்லையா, அப்பயே வந்து எடுத்திருந்தாங்க, அதை டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தேன். அதை பார்த்துட்டு ஷேர் பண்ணும் அப்படின்றது இப்போ தான் வந்து நேரம் கிடச்சிது. என்னென்னா, நம்மளோட தமிழும் சரஸ்வதியும் மேபி இந்த டீமே வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது, இல்லை இந்த டீம் இல்லாமல் வேற ஒரு டீம் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. நம்மளோட விகடன் டெலிவிஷன் விஜய் டிவிக்கு புதுசாக ஒரு சீரியல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அஃபிஷியலான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருச்சு. இந்த இன்ஃபர்மேஷன் கோதை அம்மாவை வந்து இன்டர்வியூ பண்ணாங்க இல்லையா, அப்போ வந்து அவங்களே சொல்லியிருந்தாங்க, அப்கமிங் புது சீரியல் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டீமே இருந்தாலும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இவங்களுக்கு விகடனை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து கோயிங் ஃபார்வர்ட் எல்லாரையுமே எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து யார் யார் இருப்பாங்க அப்படின்றத பற்றி தெரியலை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ரொம்பவே சூப்பராக ஒரு ஃபேமிலி மாதிரி இது வரைக்கும் நாங்கள் இது இருந்திருக்கோம். அப்கமிங்கில் புது ப்ராஜெக்டில் யார் யார் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளோட சிறகடிக்க ஆசை அளவுக்கு எப்படி வந்து எடுக்கணும் அப்படின்றத இப்போ வந்து ஒரு ஸ்டாமினா வந்து கொண்டு வந்திருப்பாங்க நம்மளோட விகடன் டெலிவிஷன். நம்ம விஜய் டிவிக்கு எப்படி இருந்தால் சீரியல் வந்து நல்லா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்ட்டு அதுக்கேற்ற மாதிரி புது ஸ்டோரியோட வரப்போகிறாங்க. விகடனோட புது சீரியல் வந்து நம்மளோட விஜய் டிவியில் வரப்போகுது. அதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் ஹிண்ட்டாக வந்து நம்ம கோதை அம்மா கொடுத்தது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதே டீம் வருமா அப்படின்றது மட்டும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து.